ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கலியுக கர்ணன் திரு கேப்டன் விஜயகாந்த் சாருடைய ஜாதக பலனையும் அவருடைய ஆயுள் என்னவா இருந்தது அப்படின்றதையும், ஏன் சில ஆண்டுகள் முன்பே அவர் இறந்து போயிட்டார் என்பதையும் மிக தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். இது ஜாதக ரீதியான சயின்டிஃபிக் ரீதியான விஷயங்களுடைய அடிப்படையில் தான் இந்த விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். அதே போல் ஆவியுலக தொடர்பின் சிலதின் மூலாதாரத்தையும் அடிப்படையாக வச்சு தான் நான் சொல்கிறேன். இந்த விஜயகாந்த் சாருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா, தனுஷ் லக்னம், லக்னத்துக்கு ரெண்டாம் வீட்டில் ராகு பகவான் இருக்கிறதால இவருடைய பேச்சில் ஒரு அதிரடி தெரியும். கலைஞர் அவர்களுக்கு கூட ரெண்டாம் வீட்டில் ராகு தான். ராகு ரெண்டாம் வீட்டில் இருந்தாவே கொஞ்சம் கரகரத்த குரலாக இருக்கும், அதே போல் அதிரடி குரலாக இருக்கும். தன்னுடைய வாக்கு சாதுரியத்தால் அடுத்தவங்களை தன்னை நோக்கி ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தியை தரும். அதுதான் ராகு பகவான் ரெண்டாம் வீட்டில் இருந்தால் பலன். அதே போன்ற அமைப்பு இவருக்கு இருக்கிறதால தன்னுடைய பேச்சால், தன்னுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்லால், தன்னுடைய கர்ஜிக்கும் குரலால் அடுத்தவங்களை தன்னகத்தையே ஈர்க்கக்கூடிய சக்தி படைத்தவர். கேப்டன் அவர்களுடைய ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான் வீட்டிருக்கிறதால போன ஜென்மத்தில் நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கார். அதாவது அவர் இந்த ஜென்மத்தில் மாத்திரம் புண்ணியம் அல்ல, போன ஜென்மத்திலேயே நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கார். அளவிலடங்கா அளவுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கிறதால தான் அவருக்கு இந்த ஜென்மத்தில் மிக சிறப்பான அதிகாரமுள்ள மற்றும் பிரபலமுள்ள வாழ்க்கை கிடைத்திருக்கு. சரி, எல்லாம் ஓகே. இப்போது அஞ்சில் குரு இருந்தால் அடுத்தவங்களுக்கு சேவை செய்வாங்க, நிறைய பேருக்கு தான தர்மம் பண்ணுவாங்க, தன்னுடைய சொத்தையே அடுத்தவங்களுக்காக எழுதி வைப்பாங்க. ஒரு சேரிட்டி மூலம், அதாவது ஒரு சேரிட்டி ஒன்று ஓப்பன் பண்ணி அதன் மூலமாக பல லட்சக்கணக்கான பேருக்கு உதவி செய்வாங்க. இவரும் கோடிக்கணக்கான மதிப்புள்ள தன்னுடைய லேண்டை அங்கே இருக்கக்கூடிய பல ஏழை எளிய மக்களுக்கு இவர் தானமாக தந்திருக்கார். அதே போல் எட்டாம் வீட்டில் வந்து புதன் மறைவு. புதன் மறைஞ்சிருந்தாவே கொஞ்சம் கல்வி ரீதியாக பெரிய யோகம் தராது. கல்வி கற்கக்கூடிய அல்லது சிறந்த எழுத்தாற்றல் அப்படின்ற அது போல் விஷயங்களை வந்து புதன் பகவான் வந்து மறைச்சிருவார். ஆனால் மறைந்த புதன் நிறைந்த தனத்தையும் நல்ல புத்திசாலித்தனமான அப்சர்வ் ஸ்கில்லையும் தரும். அதாவது ஈஸியாக உட்கிரகிக்கக்கூடிய, யார் என்ன டயலாக்கை எத்தனை பக்க டயலாக்கை கொடுத்தாலும் அதை ஈஸியாக அப்சர்வ் பண்ணக்கூடிய அந்த உட்கிரக சக்தி இவருக்கு நிறையவே அதிகம். அதே போல் கேது போன எட்டாம் வீட்டில் இருந்ததால் புதனும் கேதுவும் சேர்ந்தாவே ரொம்ப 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 நுண்ணிய அறிவு. நுண்ணிய அறிவுனா கல்வி அறிவுன்னு எடுத்துக்கூடாது. அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அவங்க தன்னுடைய சரௌண்டிங்கில் சூழ்நிலையில் இருக்கிறவங்கள பார்த்து நல்லா அப்சர்வ் பண்ணுவாங்க. ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து புரிஞ்சுக்குவாங்க. அதை நல்லா மைண்டில் ஏற்றிக்குவாங்க. ஸோ தன்னுடைய சிறந்த சிந்தனையின் மூலமாக மக்களுக்கு சிறந்த கருத்துக்களை இவர் கொண்டு சேர்த்திருக்காரு. பாக்கியஸ்தானம் பாக்கியஸ்தானம் என்ற ஒன்பதாம் வீட்டில் சூரிய பகவான் வந்து ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. அதனால் இவர் கட்சி ஆரம்பித்த சில ஆண்டுகளிலேயே மிகப்பெரிய பதவி, அதாவது இருபதுக்கும் மேற்பட்ட டுவெண்ட்டி ப்ளஸ் எம்எல்ஏக்கள் இவர் ஜெயிச்சார்.
எதிர்கட்சி தலைவராக இருந்தார். சுழல் விளக்கு போட்ட காரில் பவனி வந்தார் அப்படின்ற மிக உயர்வான உன்னதமான நிலையை சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறது மூலம் தந்திருக்கார். அதே மாதிரி பூர்வீகத்திலையும் தந்தை வழியிலையும் இவருக்கு நிறைய சொத்துக்கள் இவருக்கு ஏற்பட்டிருக்கு. அதுக்கு காரணம் பாக்கியஸ்தானத்தில் சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்றதுதான். அதே போல் ஒன்பதாம் வீட்டில் சுக்கிரன், ஒன்பதாம் வீட்டில் சுக்கிரன் இருந்தால் சிறந்த நடிப்பு திறமை, சிறந்த நடன திறமை, ஒரு அட்ராக்ஷன் பவர், மற்றவங்களை தன்னை நோக்கி வசீகரம் செய்யக்கூடிய ஒரு டயலாக் டெலிவரி, டான்ஸு. அவர் வந்து அவர் வந்து பெருசாக ஆட மாட்டார், ஆனால் அதை வந்து ரசிக்கிற மாதிரி இருக்கும். சில பேர்லாம் டான்ஸ் பண்ணான்னா அதை பார்த்து அட போயா அப்படின்னு சொல்லிட்டு எழுந்துச்சு போயிடுவாங்க தம் அடிக்கிறதுக்கு. ஆனால் கேப்டன் சார் வந்து டான்ஸ் பண்ணார்னா அதை ரசிக்கிற மாதிரி இருக்கும், ஒரு குழந்தை ஆடுறது போல் இருக்கும். அதாவது அவர் தப்பாக எதுவும் சொல்லலை, ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். இப்போ ஒரு குழந்தை வந்து அழகாக கஷ்டப்பட்டு ஆடுதுன்னா யாராவது போய் தப்பாக சொல்லுவாங்களா? அதே போல் இவர் ஆடுறது வந்து ரசிக்கும்படியாக இருக்கும், ஒரு எந்தாசியஸ்டிக்காக ஒரு உற்சாகமாக இருக்கும். அவர் பேச அவரோட ஆக்டிங்காக இருக்கட்டும் சரி, அவருடைய பாடுற ஸ்டைலாக இருக்கட்டும், பூவான எட்ட தொட்டு பொன்னான எழுத்தாலே அவர் அந்த அவருடைய மேனரிசம் ஆகட்டும், பூனையை புழிஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்கிற அந்த காமெடி ஆகட்டும், எல்லாமே ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அவரோட படத்துக்கு போனீங்கன்னா டான்ஸும் நல்லாயிருக்கும், ஃபைட்டும் நல்லாயிருக்கும், அதோட காமெடி அதிகமாக இருக்கும். சிரிச்சிட்டே இருப்பார். ஒரு டைலாக்கு இன்னொரு டைலாக்கு நடுவில் நிறுத்தி நிதானமாக சிரிச்சிட்டு இருப்பார், சிரிச்சிட்டு தான் சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு திறமையை சுக்கிர பகவான் தந்திருக்காரு. பத்தாம் வீட்டில் இவருக்கு வந்து சனீஸ்வர பகவான் இருக்கார். சனீஸ்வர பகவான் வந்து தன்னுடைய நண்பராகிய புதன் பகவான் வீட்டில் நல்ல வலுவாக இருக்கார். அதே போல் அந்த சனீஸ்வர பகவான் வந்து தைரிய ஜெயஸ்தானத்துக்கு அதிபதி. அதாவது தனுஷ் லக்னத்துக்கு மூ ரெண்டாம் இடம் மற்றும் மூன்றாம் வீட்டின் அதிபதியாகிய சனீஸ்வர பகவான் பத்தாம் வீட்டில் இருக்கிறது மிகப்பெரிய தொழில் அமைப்பு, தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றம். ஒரு லீடிங் ஆக்டராக இருந்தார். அவர் தன்னுடைய வாழ்நாள் முழுசுமே வந்து, அதாவது இளமை காலம் வரைக்கும் ஒரு அறுபது வயசு வரைக்குமே வந்து அவர் நடிச்சிருந்தார். ஆக்டிவாக சுறுசுறுப்பாக இருந்தார். அந்த இளமை காலம்ன்றது அறுபது வயசு தான். ஒருத்தர் வந்து ஆயில் தொண்ணூறு வயசுனா தொண்ணூறு வயசுன்னு நடிக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த இளமை காலம் வரைக்கும் ஓரளவு அந்த மிடில் ஏஜ் வரைக்கும் அவர் ஆக்டிங்கில் லீடிங் ஸ்டாராக தான் இருந்தார். முன்னணி நடிகர்கள் Rajini sir, Kamal sir, Vijayakanth sir மூணு பேருமே பெரிய நடிகர்கள், லீடிங் நடிகர்கள் அப்படின்ற அந்த லிஸ்ட்டில் தான் இருந்தார். அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அப்புறம் லாபஸ்தானத்தில் சந்திரன், கடல் கடந்தே இவருக்கு நிறைய பேர் புகழ், செல்வம் செல்வாக்கு, அந்தஸ்து. இவர் டெத்தான அன்னைக்கு உலகம் ஃபுல்லும் சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா அப்படி உலகம் ஃபுல்லும் இருக்க தமிழ் மக்கள் இவருக்கு வந்து அஞ்சலி போர்டை மெயின் சிட்டிக்குள்ளாரே வச்சு கலக்கியிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு உணர்ச்சி பூர்வமாக இருந்தது. பரவாயில்லையே, அவர் வந்து வெறும் தமிழில் தான் நடிச்சிருக்காரு, ஆனால் Singapore, Malaysia, Sri Lanka, U S, U K, Canada உலகத்தில் எல்லா நாட்டிலையும் அவருக்கு வந்து நிறைய இடத்துல பேனர் வச்சுருந்தாங்க, கண்ணீர் அஞ்சலி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது, சந்தோஷம். ஓகே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இவ்வளோ பெரிய யோகமான ஜாதகம் இவருக்கு. அதே போல் அடிதடிக்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் விரயசனத்தில் ஆட்சி, அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி விரய ஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். அப்படின்னா என்னென்னா, போன ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியத்தை இவர் விரயம் பண்ணுற அமைப்பு. அதாவது போன ஜென்மத்தினுடைய அதிபதி பூர்வ புண்ணியாதிபதி நல்லா தான் இருக்கார், ஆட்சி பலம் பெற்றிருக்காருன்னும் போது ஓகே தான். ஆனால் அதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. என்னென்னா, போன ஜென்மத்தில் என்ன ஒரு வரம் வாங்கிட்டு வந்தாரோ அதில் பாதி விரயமாயிடுச்சு. அது என்னுடைய அடிப்படையில் சொல்கிறேன் அப்படின்னா, எப்போவுமே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. இது வந்து யாருக்கு எதிராக நான் சொல்ல, ஒருத்தவங்களுக்கு தான தர்மம் பண்ணணும் அப்படின்னா வெஜிடேரியன் உணவு மட்டும்தான் தான தர்மம் பண்ணணும். ஆனால் கேப்டன் அவர்கள் லட்சக்கணக்கான பேருக்கு சிக்கன், மட்டன், மீன் மற்றும் எக், காடை, கௌதாரி, நண்டு, எறா, சொரா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஷூட்டிங்கில் இருந்த அன்பர்கள் நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சவங்க தான். நிறைய பேர்கிட்ட நான் பேசியிருக்கேன். அவங்க சொன்னது, விஜயகாந்த் சாருடைய ஷூட்டிங்னாவே எப்போ பாரு மட்டன், சிக்கன், மீன், எறா, சொரா தான். அதே போல் அவரோட ஆஃபீஸ்க்கு போனாலும் நான்வெஜ் தான், அவருடைய கட்சி கூட்டமாக இருந்தாலும் நான்வெஜ் தான். இப்படிப்பட்ட அசைவ உணவு தானம்ன்றது நம்முடைய பூர்வ ஜென்ம நல்ல வினைகளை, அதாவது நல்ல கர்மாவை, ஒரு நல்ல புண்ணியம் பண்ண அந்த விஷயத்தை ரெடியூஸ் பண்ணிடும். நீங்கள் வந்து போன ஜென்மத்தில் லட்சக்கணக்கான பேருக்கு சாப்பாடு போட்டிருப்பீங்க. அதுவும் அப்போல்லாம் வந்து மரக்கறின்னு சொல்லுவாங்க, வெஜிடேரியன் தான், சைவ சாப்பாடு தான் மோஸ்ட்லி சாப்பிடுவாங்க. எப்போயாவது ஒரு டைம் தான் நான்வெஜ் சாப்பிடுவாங்க. இப்போ வந்து இந்த யுகத்தில், அது இந்த மாடர்ன் யுகத்தில் வந்து எங்கே போனாலும் தயிர் சாதம், தக்காளி சாதம், பிரிஞ்சி, வெஜ்ஜு மீல்ஸ் இப்போல்லாம் கிடைக்கிறதே இல்லை. எங்கே போனாலும் பிரியாணி இருக்குது சாப்பிட்றீங்களா, பிரியாணி இருக்குது சாப்பிட்றீங்களா, பிரியாணி இருக்குது சாப்பிட்றீங்களா, இதுதான். இப்படி ஒரு ட்ரெண்ட் ஏற்படுத்திடுச்சு. அதே மாதிரி மக்களும், பெரும்பாலான மக்களும் அதை தான் விரும்புகிறாங்க. ஆனால் மக்கள் விரும்புகிறாங்க, அதுவும் தானம் பெறறவங்க விரும்புகிறாங்கன்றதுக்காக அவங்களுக்காக லட்சக்கணக்கான கோழி, ஆடு, மாடு, சிக்கன், மீன், எறா, சொரா, நண்டு, இப்படி ஊர்வன, பரப்பன, நடப்பனன்ற அனைத்து உயிரினங்களையும் கட் பண்ணி அதனுடைய உயிர்களை எடுத்து, நீங்கள் சிக்கன் கடைக்கெல்லாம் போய் பாருங்கள், அந்த சிக்கன் எல்லாம் டீசெண்டாக கொலை பண்ணுறாங்க. அப்படியே சுடு தண்ணியில் போட்டு தூக்கி போடுவான். அடுத்த செகண்டே அதனுடைய இறக்கை வந்து அப்படியே பிச்சு தள்ளுது அந்த மிஷின். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, உயிரோடு வந்து இப்போ வந்து ரொம்ப ரொம்ப பல விலங்குகளை கஷ்டப்படுத்துகிறாங்க. அந்த விலங்குகளோட உயிர் போகும்போது, பிரியும் போது ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பிரியுதுங்க. சாபத்தோடு தான், அதாவது அடுத்தவங்களுக்கு சாபம் விட்டுட்டே தான் அந்த உயிரினங்கள் வந்து சாவுதுங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தினமும் லட்சக்கணக்கான பேருக்கு மட்டனு, சிக்கனு, மீன் சொல்லிட்டு நான்வெஜ் வந்து டொனேஷன் பண்ணிகிட்டே இருந்தால் அதாவது அசைவ உணவு வந்து தினமும் தானமாக பண்ணிக்கிட்டே இருந்தால் அது வந்து பாவத்தை தான் சேர்க்கும். ஸோ எண்பது வயசுக்கு மேலே வாழ வேண்டிய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், இன்னும் பல பேர் புகழ் செல்வம் செல்வாக்குக்கு செல்ல வேண்டிய விஜயகாந்த் அவர்கள், இன்னும் பல பெரிய பதவிகளுக்கு செல்ல வேண்டிய விஜயகாந்தனுடைய அந்த ஜாதக அமைப்பு வலு குறைஞ்சிருச்சு. ஒருத்தவங்க என்ன தான் போன ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணிவிட்டு இந்த ஜென்மாவில் நல்ல ஒரு அதிகாரமிக்க பொறுப்பில் வரணுன்ற வந்தாலும் அவங்க இந்த ஜென்மத்தில் செய்கிற சில தன்னை அறியாமல் செய்யக்கூடிய விஷயங்கள் அவருடைய போன ஜென்ம அந்த புண்ணியத்தை பாதிக்கும். இன்னும் சொல்லப்போனால் இதுக்கு ராஜபக்ஷ உதாரணமாக சொல்லலாம். ராஜபக்ஷனுடைய ஜாதகம் வந்து ரொம்ப வலுவான ஜாதகம். ஆனால் அவர் வந்து ஏன் அவர் அவன் வந்து என்னைக்கு லட்சக்கணக்கான தமிழ் மக்களை கொலை பண்ணானோ அதுக்கு பிறகு அவனுடைய சாம்ராஜ்யமே விழுந்துருச்சு. அந்த லட்சக்கணக்கான பேர் சாகும்போது கொடுத்த சாபம், மரண ஓலம் எல்லாமே வந்து அந்த ராஜபக்ஷ அன்கோ மற்றும் ஸ்ரீலங்கா தேசத்தையே பாதிச்சு. அந்த ஸ்ரீலங்காவே இன்றைக்கி பாவ பூமியாக இருந்து உணவுக்கும் அடிப்படை தேவைகளுக்கும் கஷ்டப்படுறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, எப்போவுமே எந்த உயிரினத்தையுமே ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடாது. மக்களுக்கு தானம் பண்ணுறேன், தொண்டு பண்ணுறன்ற பேரில் அசைவ உணவை தெரிஞ்சோ தெரியாமலையோ, இது வந்து அவர் பிளான் பண்ணியெல்லாம் பண்ணல, நாலு பேர் சாப்பிட்டுட்டோம் அப்படின்ற நல்ல மனசில் தான் அவர் தான தர்மம் பண்ணியிருக்காரு. அதில் எந்த தப்பும் இல்லை. ஆனால் அது பின்னாடி இருக்கிற இந்த சூட்சமும் தெரியாதனால அவருடைய ஆயுள் எண்பது வயசுக்கு மேலே வாழ வேண்டிய அவருடைய ஆயுள் குறைஞ்சிருச்சு. அவரை பொறுத்த வரைக்கும் நாலு பேருக்கு தான தர்மம் பண்ணணும், தன்னுடைய சொத்தை அழிஞ்சாலும் பரவாயில்ல, அடுத்தவங்க நல்ல ருசியாக சாப்பிடணுன்ற அந்த லட்சியம் உயர்வானது தான். ஆனால் அதுக்கு பின்னாடி லட்சோப லட்சம் உயிரினங்கள் இறந்தது, அந்த உயிரினங்களுடைய மாமிச இறைச்சியை அடுத்தவங்களுக்கு தானமாக போட்டது, அதனால் அவருடைய ஆயுளினுடைய பலம் வேகம் குறைஞ்சிடுச்சு. சரி, இது வந்து யாருக்கு எதிரான வீடியோ இல்லை, இது ஜஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷனுக்காக தான். நீங்களும் நீங்கள் யாருக்காவது தான தர்மம் பண்ணுறீங்கன்னா மறந்து போயும் நான்வெஜ் தானம் பண்ணுறாதீங்க. எந்த அளவுக்கு நீங்கள் அசைவ உணவை தானமாக பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் ஜாதகத்தினுடைய போன ஜென்ம புண்ணிய பலன்கள் குறையும். ஓகேங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா பணமாக கொடுங்க, ஆடை தானமாக கொடுங்க, தயிர் சாதம், தக்காளி சாதம், பிரிஞ்சி இப்படி தாங்க. ஓகேங்களா? எக்காரணத்தை கொண்டும் நான்வெஜ் அசைவ உணவு மட்டும் தானமாக பண்ணாதீங்க. அது உங்கள் போன ஜென்மத்தினுடைய நல்ல கர்ம வினைகளை, நீங்கள் செஞ்ச அந்த புண்ணியங்களை பாதியாக குறைக்கும். அதனால் பல பிரச்சனை உங்களுக்கு வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி அன்பர்களே.